சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரியப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பனிக்குள் சிக்கிய சிறுவன் அதிர்ஷ்டவசமாக மீட்பு. பனிச்சறுக்கு விளையாடிய நபரின் துணிச்சல். சுவிட்சர்லாந்தில் தொடர் திருட்டு சம்பவங்கள். ரோர்ஷாக் நகரில் இருவர் கைது. சுவிஸ் விமானங்களில் பவர் பேங்குகளுக்கு புதிய கட்டுப்பாடுகள். சுவிட்சர்லாந்தில் இரண்டு தசம் இரண்டு ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வேலை வாய்ப்புகள். பேர்ன் நகரில் அனுமதியில்லாத பேரணி, போக்குவரத்து கட்டுப்பாடுகள் குறித்து எச்சரிக்கை. கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து, வலேஸ் கண்டோன் அவசர உதவி நடவடிக்கைகள் அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் குழந்தைகள் இல்லத்தில் ஏழு வயது சிறுவன் மரணம். சென்ட் காலனில் வாகன பழுதுபார்ப்பு நிலையத்தில் திருட்டு முயற்சி, நான்கு பிரெஞ்சு இளைஞர்கள் கைது.
எவ்ளோ காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு.
ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் ஜிஎம்பிஎச்.
எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம்.
மாடர்ன் ஹவுஸ் ஜிஎம்பிஎச் நிறுவனம்.
உங்கள் சுவிஸ் தமிழ் டிவியின் ஊடக அனுசரணையில் சுவிஸ் தமிழ் கல்வி சேவை மற்றும் சுவிஸ் தமிழ் சங்கம் இணைந்து நடாத்தும் மாபெரும் தைப்பொங்கல் விழா எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் முத்தென்ஸ் நகரில் இயல், இசை மற்றும் நடன நிகழ்வுகளோடும் பல்வேறு போட்டி நிகழ்வுகளோடும் இடம்பெற காத்திருக்கிறது. இம்முறை தைப்பொங்கல் விழாவை சிறப்பிக்கும் முகமாக கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் திரு சபேசன் சிதம்பரநாதன் கலந்து சிறப்பிக்கிறார். தமிழர் திருநாளாம் தை திருநாளை தமிழ் உணர்வோடு கொண்டாடி மகிழ அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து நாட்டில் நிகழ்ந்த ஒரு பரபரப்பான சம்பவம் மனித நேயமும் துணிச்சலும் இணைந்தால் எத்தகைய உயிர்காப்பும் சாத்தியமாகும் என்பதற்கு சிறந்த உதாரணமாக அமைந்துள்ளது. மத்திய சுவிட்சர்லாந்தில் உள்ள எங்கல்புர்க் பகுதியில் பனிச்சறுக்கு விளையாடிக் கொண்டிருந்த போது பனிக்குள் சிக்கியிருந்த ஒரு சிறுவன் அதிர்ஷ்டவசமாக உயிரோடு மீட்கப்பட்டார். எங்கல்புர்க் பகுதியில் பனிச்சறுக்கு விளையாடிக் கொண்டிருந்த மெட்டியோ ஜிலா என்பவர் சற்று தொலைவில் பனிக்குள்ளிருந்து ஒரு மனித கை மட்டும் வெளியே தெரிந்ததைக் கண்டு திடுக்கிட்டுள்ளார். முதலில் நம்ப முடியாத அந்த காட்சியை அருகில் சென்று பார்த்தபோது ஒரு சிறுவன் பனிக்குள் முழுமையாக புதைந்த நிலையில் சிக்கியிருப்பது தெரிய வந்தது. உடனடியாக செயற்பட்ட ஜிலா சிறுவனின் முகத்தின் மீது படிந்திருந்த பனியை அகற்றி அவனால் சுவாசிக்க முடியுமா என்பதை உறுதி செய்தார். சிறுவன் சுவாசித்து வருவதை அறிந்ததும் உயிர் அபாயம் இன்னும் முழுமையாக நீங்கவில்லை என்பதை உணர்ந்து தொடர்ந்து உதவி செய்துள்ளார். அந்த நேரத்தில் அப்பகுதியில் பனிச்சறுக்கு விளையாட வந்திருந்த மேலும் சிலர் சம்பவ இடத்துக்கு வந்து சேர்ந்தனர். அனைவரும் ஒன்றிணைந்து விரைவாக பனியை அகற்றி சிறுவனை பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்துள்ளனர். பின்னர் அவனுக்கு தேவையான முதலுதவி வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தகவல்களின்படி அந்த சிறுவன் பனிச்சறுக்கு விளையாடிக் கொண்டிருந்த போது அருகில் இருந்த புதர்களை கவனிக்காமல் தடுமாறி விழுந்ததால் பனிக்குள் முழுமையாக புதைந்து சிக்கியதாக தெரிய வந்துள்ளது. பனிச்சரிவு அல்லது திடீர் விபத்து நேர்ந்திருந்தால் சில நிமிடங்களிலேயே உயிருக்கு ஆபத்து ஏற்படும் சூழல் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து பேசிய மேட்டியோசிலா அந்த தருணத்தில் தனது தனிப்பட்ட பயம் அல்லது உணர்ச்சிகளை பற்றி நினைக்க நேரமில்லை என்றும் ஒரு உயிரை காப்பாற்றியதே மிக முக்கியமான விடயம் என்றும் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தில் குளிர்கால சுற்றுலா மற்றும் பனிச்சறுக்கு விளையாட்டுகள் அதிகம் இடம்பெறும் சூழலில் இந்த சம்பவம் பாதுகாப்பு விழிப்புணர்வின் அவசியத்தையும் மீண்டும் நினைவூட்டுகிறது. சுவிட்சர்லாந்து நாட்டில் பல ஆண்டுகளாக இடம்பெற்ற தொடர் வீடு உடைப்பு திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய முக்கிய நபர் ஒருவர் செவ்வாயன்று கைது செய்யப்பட்டார். ரோர்ஷாக் நகரில் உள்ள ஒரு குடியிருப்பில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது நாற்பத்தி ஒன்பது மற்றும் முப்பது வயதுடைய இரு ஆண்களை சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்ட நாற்பத்தி ஒன்பது வயதுடைய மால்டோவா நாட்டைச் சேர்ந்த நபர் சுவிட்சர்லாந்து முழுவதும் இடம்பெற்ற பல வீடு உடைப்பு திருட்டு வழக்குகளின் தொடர்பில் ஏற்கனவே கைது செய்யப்பட வேண்டியவராக தேடப்பட்டு வந்ததாக காவல்துறை தெரிவித்தது. கடந்த சில ஆண்டுகளில் அவர் சுவிட்சர்லாந்தில் மாத்திரம் முப்பதுக்கு மேற்பட்ட வீடு உடைப்புகளில் ஈடுபட்டு ஒரு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேற்பட்ட மதிப்புள்ள திருட்டு பொருட்களை கைப்பற்றியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. தகவல்களின்படி அந்த நபர் பலமுறை சுவிட்சர்லாந்துக்குள் பயணம் செய்து நாட்டின் பல பகுதிகளில் தங்கியிருந்து இந்த குற்ற செயல்களை மேற்கொண்டுள்ளார். அவரது கைது நீண்ட காலமாக மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணை மற்றும் தேடுதல் நடவடிக்கைகளின் விளைவாகவும் பிற சட்ட அமலாக்க அமைப்புகளோடு இணைந்து மேற்கொள்ளப்பட்ட ஒத்துழைப்பின் பயனாகவும் நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் போது முப்பது வயதுடைய ரொமானிய நாட்டைச் சேர்ந்த இன்னொரு நபரும் அங்கு இருந்ததாகவும் அவர் அந்த குற்ற செயல்களில் நேரடியாக அல்லது மறைமுகமாக ஈடுபட்டாரா என்பது குறித்து தற்போது விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் காவல்துறை தெரிவித்தது. அவரது பங்கு குறித்து தெளிவான தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. கைது செய்யப்பட்ட நாற்பத்தி ஒன்பது வயதான நபர் இதுவரை வெளிச்சத்துக்கு வராத மேலும் பல வீடு உடைப்பு சம்பவங்களுக்கும் காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக காவல்துறை கூறுகிறது. இந்த வழக்கில் மேலதிக விசாரணைகள் சென்ட் காலன் கண்டோனின் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையால் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. சுவிட்சர்லாந்தில் அண்மை காலமாக அதிகரித்து வரும் சர்வதேச குற்ற செயல்களுக்கிடையே இந்த கைது நடவடிக்கையானது பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் சட்ட ஒழுங்கு நிலைப்பாட்டில் முக்கியமான முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து நாட்டின் விமான பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் சுவிஸ் மற்றும் எடில்வைஸ் ஆகிய விமான நிறுவனங்கள் ஜனவரி பதினைந்து முதல் விமானங்களில் பவர் பேங்குகளை எடுத்து செல்லவும் பயன்படுத்தவும் புதிய விதிமுறைகளை அமுல்படுத்தியுள்ளன. இந்த புதிய விதிகளின் பிரகாரம் பயணத்தின் போது விமானத்திற்குள் பவர் பேங்குகளை பயன்படுத்துவதோ அல்லது சார்ஜ் செய்வதோ இனி அனுமதிக்கப்படாது. மேலும் விமானத்தின் மின்சார வசதிகளை பயன்படுத்தி பவர் பேங்குகளை சார்ஜ் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பயணியும் அதிகபட்சமாக இரண்டு பவர் பேங்குகளை மாத்திரமே எடுத்துச் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக பவர் பேங்குகளை மேல்மாடி சாமான்கள் வைக்கும் பெட்டிகளில் வைக்கவும் இனி அனுமதி இல்லை. அவை பயணியின் உடனடியாக அணுகக்கூடிய இடத்தில் இருக்கை முன்னுள்ள பாக்கெட்டில் அல்லது முன் இருக்கையின் கீழ் வைக்கப்படும் கைப்பை சாமான்களில் வைத்திருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வழக்கம் போல பவர் பேங்குகளை சரக்கு சாமான்களில் எடுத்து செல்லும் தடை தொடர்ந்து நடைமுறையில் உள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக விமான பயணங்களில் லித்தியம் பேட்டரிகள் தொடர்பான பாதுகாப்பு சம்பவங்கள் உலகளவில் கவலை அளித்து வரும் நிலையில் இந்த புதிய விதிமுறைகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுக்கப்பட்டுள்ளதாக விமான நிறுவனங்கள் தெரிவித்தன. குறிப்பாக நீண்ட தூர பயணங்களில் பயணிகள் அதிகமாக பயன்படுத்தும் மின்னணு சாதனங்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய பவர் பேங்க் கட்டுப்பாடுகள் தொடர்பான விரிவான தகவல்களை சுவிஸ் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பயணிகள் பார்க்கலாம் எனவும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்து நாட்டில் வேலைவாய்ப்புகள் இன்னும் வலுவாக உள்ளதை காட்டும் வகையில் தற்போது நாடு முழுவதும் இரண்டு லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான பணியிடங்கள் காலியாக உள்ளதாக புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. பணியாளர் சேவை வழங்கும் எக்ஸ் டுவெண்டி எயிட் நிறுவனம் வெளியிட்ட தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வேலையில்லா விகிதம் சற்று உயரக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தாலும் தற்போதைய வேலை சந்தை தேவைகள் குறிப்பிடத்தக்க அளவில் நீடித்து வருகின்றன. இந்த எண்ணிக்கையின்படி சுவிட்சர்லாந்து முழுவதும் மொத்தம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு வேலைவாய்ப்புகள் தற்போது விளம்பரப்படுத்தப்பட்டு வருகின்றன. இருப்பினும் இந்த வேலைவாய்ப்புகள் அனைத்து பகுதிகளிலும் அல்லது துறைகளிலும் ஒரே அளவில் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சில கண்டோன்களிலும் சில தொழில் துறைகளிலும் தேவை அதிகமாக இருக்கிறது. கண்டோன்களின் அடிப்படையில் பார்க்கும்போது சூரிச் கண்டோனில் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஏழு வேலைவாய்ப்புகளும் அதைத் தொடர்ந்து பேர்ன் கண்டோனில் இருபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஏழு வேலைவாய்ப்புகளும் பதிவாகியுள்ளன. இது நாட்டின் பொருளாதார மையங்களாக விளங்கும் இந்த பகுதிகளில் வேலை சந்தை தொடர்ந்து சுறுசுறுப்பாக இருப்பதை காட்டுகிறது. தொழில் துறைகளில் கவனம் செலுத்தினால் சுகாதாரத்துறையில் மிக அதிகமான பணியாளர் தேவை நிலவுகிறது. இந்த துறையில் மாத்திரம் சுமார் இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு நிபுணர்கள் தேவைப்படுவதாக தரவுகள் கூறுகின்றன. மருத்துவமனைகள், முதியோர் பராமரிப்பு நிலையங்கள் மற்றும் சுகாதார சேவைகள் தொடர்பான அமைப்புகளில் பணியாளர் பற்றாக்குறை நீண்ட காலமாக இருந்து வரும் நிலையில் இந்த எண்ணிக்கை அந்த சவாலின் தீவிரத்தை காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தில் மக்கள் தொகை மாற்றம், முதியோர் எண்ணிக்கை அதிகரிப்பு மற்றும் சுகாதார சேவைகளின் தேவை அதிகரித்து வரும் சூழலில் வரும் காலங்களிலும் இந்த துறையில் வேலைவாய்ப்புகள் உயர்ந்த நிலையிலேயே இருக்கும் என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் வேலை தேடுபவர்களுக்கும் வெளிநாட்டிலிருந்து வேலைக்கு வர விரும்புவோருக்கும் சுவிட்சர்லாந்து இந்த முக்கியமான வாய்ப்புகளை கொண்ட நாடாக தொடர்கிறது. சுவிட்சர்லாந்து நாட்டின் வலேஸ் கண்டோனில் உள்ள கிரான்ஸ் மொண்டானா பகுதியில் நிகழ்ந்த உயிரிழப்புகளை ஏற்படுத்திய தீ விபத்தை தொடர்ந்து வலேஸ் கண்டோன் அரசு ஆரம்பகட்ட அவசர உதவி நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. இந்த தீ விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு உடனடி நிதி உதவியாக தலா பத்தாயிரம் சுவிஸ் பிராங்குகள் வழங்கப்படும் என கண்டோன் அரசு தெரிவித்தது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கும் நோக்கில் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதனுடன் பொதுமக்கள் மற்றும் நிறுவனங்கள் நன்கொடைகள் வழங்குவதற்காக தனிப்பட்ட நன்கொடை கணக்கொன்றும் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் சேகரிக்கப்படும் நிதியை வெளிப்படையாகவும் முறையாகவும் நிர்வகித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு சமமாக பகிர்ந்தளிக்கும் வகையில் ஒரு சுயாதீன அறக்கட்டளை அமைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்கள் செல்லும் இடங்களில் பைரோடெக்னிக் சாதனங்களை பயன்படுத்துவதற்கு உடனடியாக தடை விதிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் ஏற்படாமல் தடுக்க நகராட்சிகளோடு இணைந்து பாதுகாப்பு விதிமுறைகளை மேலும் கடுமையாக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தில் சுற்றுலா மையமாக விளங்கும் கிரான்ஸ் மொண்டானா பகுதியில் ஏற்பட்ட இந்த சம்பவம் பொது பாதுகாப்பு குறித்த கேள்விகளை மீண்டும் முன்வைத்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி உதவி வழங்குவதோடு நீண்டகால பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதி செய்வதே தற்போதைய அரசின் முக்கிய இலக்காக இருப்பதாக வலேஸ் கண்டோன் அரசு தெரிவித்துள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக முப்பது ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
சுவிட்சர்லாந்து நாட்டின் தலைநகரான பேர்னில் வரும் சனிக்கிழமை பிற்பகலில் பன்ஹோஃப் பிளாட்ஸ் பகுதியில் அனுமதி பெறாத ஒரு பேரணி இடம்பெற அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரை பேர்ன் நகர நிர்வாகத்திடம் இந்த பேரணிக்கான எந்த அனுமதி கோரிக்கையும் சமர்ப்பிக்கப்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர். அதே நேரத்தில் துன்ஸ்திராச பகுதியில் அனுமதி பெற்ற ஒரு நிகழ்ச்சியும் இடம்பெறவுள்ளது. இரு நிகழ்வுகளிலும் பெருமளவு மக்கள் கலந்து கொள்ளக்கூடும் என்பதால் நகரின் மைய பகுதிகளில், குறிப்பாக ரயில் நிலையத்தை சுற்றியுள்ள இடங்களில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. தற்போதைய சர்வதேச அரசியல் சூழ்நிலை, எதிர்பார்க்கப்படும் பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கை மற்றும் கடந்த காலத்தில் இடம்பெற்ற இதேபோன்ற பேரணிகளின் அனுபவங்களை கருத்தில் கொண்டு பேர்ன் கண்டோனல் காவல்துறை அதிக எண்ணிக்கையிலான காவலர்களை பணியில் ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளது. கூடுதலாக பிற கண்டோன்களில் இருந்தும் காவல் படையினர் உதவிக்காக அழைக்கப்பட உள்ளனர். பொது பாதுகாப்பை உறுதி செய்வது, முக்கிய கட்டடங்கள் மற்றும் அடித்தள வசதிகளை பாதுகாப்பதும் இந்த நடவடிக்கைகளின் முக்கிய நோக்கமாகும் என காவல்துறை தெரிவித்தது. நகரின் மைய பகுதியில், குறிப்பாக பன்ஹோப் சுற்றுவட்டாரத்தில் பிற்பகல் நேரங்களில் போக்குவரத்து தடை அல்லது மாற்றங்கள் அமல்படுத்தப்படலாம் என்பதால் பொதுமக்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு கூடுதல் நேரம் ஒதுக்கி பயணம் செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். கண்டோன் முழுவதும் அத்தியாவசிய சேவைகள் மற்றும் தடுப்பு காவல் கண்காணிப்பு வழக்கம் போல தொடரும் என்றும் அவசர நிலை ஏற்படின் ஒன்று ஒன்று ஏழு அல்லது ஒன்று ஒன்று இரண்டு என்ற அவசர அழைப்பு எண்கள் மூலம் எந்நேரமும் காவல்துறையை தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் புரிதலும் ஒத்துழைப்பும் இந்த நேரத்தில் அவசியம் என பேர்ன் கண்டோனல் காவல்துறை தெரிவித்தது. சுவிட்சர்லாந்து நாட்டின் கிழக்கு பகுதியில் உள்ள சென்ட் காலன் கண்டோனில் புதன்கிழமை இரவு முதல் வியாழக்கிழமை அதிகாலை வரை இடம்பெற்ற திருட்டு முயற்சி ஒன்று காவல்துறையின் விரைவான நடவடிக்கையால் முறியடிக்கப்பட்டது. சென்ட் காலன் அவசர அழைப்பு மற்றும் நடவடிக்கை மையத்திற்கு ஒரு வாகன பழுதுபார்ப்பு நிலையத்தில் உடைப்பு நடக்க இருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து தேடுதல் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டது. அதிகாலை இரண்டு நாற்பது அளவில் நால்வர் ஒரு வாகன பழுதுபார்ப்பு நிலையத்தில் உடைப்பில் ஈடுபட முயற்சிப்பதாக தகவல் வந்ததை அடுத்து சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையின் பல ரோந்து அணிகள் உடனடியாக சம்பவ இடத்தை நோக்கி புறப்பட்டன. காவல்துறை வருவதற்குள் அங்கு இருந்த மூன்றாம் நபர் ஒருவரால் திருட்டு முயற்சி தடைப்பட்டதால் சந்தேக நபர்கள் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். இதைத் தொடர்ந்து நான்கு பேரையும் கண்டறிய விரிவான தேடுதல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. சம்பவம் நடந்த இடத்துக்கு அருகே சுமார் ஒரு மணி நேரத்துக்கு பின்னர் இருபத்தி இரண்டு வயதான ஒரு பெண்ணும் இருபத்தி இரண்டு வயதுடைய ஒரு ஆணும் காவல்துறையால் பிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டனர். அதேவேளை சர்கன்ஸ் ரயில் நிலைய பகுதிகளிலும் மேலும் இருவர் கண்டறியப்பட்டனர். காவல்துறையை கண்டதும் அவர்கள் இரு திசைகளில் தப்பியோடிய நிலையில் ஒருவர் விரைவில் பிடிபட்டார். மற்றொருவர் சர்கான்ஸ் ரயில் நிலையத்தில் ஒரு ரயிலில் ஏற முயன்ற வேளை ரயிலுக்குள் வைத்து கைதானார். அவர்கள் இருவரும் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தைந்து வயதான ஆண்கள் ஆவர். கைது செய்யப்பட்ட நால்வரும் பிரான்ஸ் குடியுரிமை கொண்டவர்கள் என்றும் அவர்கள் வாகன பழுதுபார்ப்பு நிலையத்தில் ஒரு ஜன்னலை உடைத்து உள்ளே நுழைந்து பல வாகனங்களின் சாவிகளை திருடியதாகவும் காவல்துறை தெரிவித்தது. இந்த நடவடிக்கையில் சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையின் பல ரோந்து அணிகளோடு மத்திய சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அமைப்பின் அதிகாரிகளும் ஈடுபட்டனர். மேலும் ட்ரோன்கள் மற்றும் காவல்துறை நாயின் உதவியோடு தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் எல்லைப் பகுதிகளில் குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தை மீண்டும் நினைவூட்டுவதாக அமைந்துள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டில் தீ பாதுகாப்பு குறித்த கவலைகள் அதிகரித்துள்ள நிலையில் ஜெனீவா கண்டோன் ஆனது அனைத்து பார்கள், உணவகங்கள் மற்றும் பொழுதுபோக்கு நிலையங்களுக்குள் பைரோடெக்னிக், அதாவது தீப்பொறி விளைவிக்கும் ரசாயன சாதனங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதித்துள்ளது. இந்த முடிவை ஜெனீவா மாநில அரசு குழு நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த தீர்மானம் வார்ட் மற்றும் வலேஸ் கண்டோன்களில் ஏற்கனவே அமல்படுத்தப்பட்ட இதேபோன்ற தடைகளை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக வலேஸ் கண்டோனில் உள்ள கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் சமீபத்தில் நிகழ்ந்த உயிரிழப்புகளை ஏற்படுத்திய தீ விபத்துக்கு பின்னர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடுமையாக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜெனீவா அதிகாரிகளின் விளக்கத்தின்படி இந்த தடை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மேற்கொள்ளப்படுவதாகவும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் தீ விபத்து அபாயங்களை குறைப்பதே இதன் முக்கிய நோக்கம் என்றும் கூறப்படுகிறது. இதனுடன் கண்டோன் முழுவதும் நடைமுறையில் உள்ள தீ பாதுகாப்பு விதிமுறைகள் குறித்து விரிவான மறுபரிசீலனை செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் சுமார் நான்காயிரம் பார்கள், உணவகங்கள் மற்றும் பொழுதுபோக்கு மையங்களை நடத்தும் நிர்வாகிகளுக்கு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பப்படவுள்ளது. அதில் தீ பாதுகாப்பு தொடர்பான சோதனைகளை மேலும் கடுமையாக்குமாறு அறிவுறுத்தப்படும் என கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து குறிப்பிட்ட இடங்களில் இலக்கு வைத்த ஆய்வுகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்தில் சுற்றுலா மற்றும் இரவு பொழுதுபோக்கு கலாசார முக்கிய இடம் வகிக்கும் நிலையில் சமீபத்திய சம்பவங்கள் பாதுகாப்பு விதிகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பார்வையாளர்கள் கூறுகின்றனர். ஜெனீவா கண்டோனின் இந்த முடிவு பொது பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்து நாட்டின் சென்ட் காலன் கண்டோனில் வியாழக்கிழமை காலை இடம்பெற்ற சாலை விபத்தில் முப்பத்தேழு வயதான ஒரு பெண் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்தானது ஓபிரிக்ஸ் திராச பகுதியில் உள்ள பாதசாரிகள் கடக்கும் இடத்தில் நிகழ்ந்தது. காலை ஆறு ஐம்பது அளவில் இருபத்தி நான்கு வயதுடைய ஒருவர் ஏமன்ஸ்வில்லில் இருந்து ரப்பஸ்வில் ஜோனா நோக்கி ஓட்டிச் சென்றுள்ளார். அல்மைன் ஸ்திராச மற்றும் ஓபிரிக் ஸ்திராச சந்திக்கும் இடத்தில் அருகில் திரும்ப முயன்ற போது ஓபிரிக் ஸ்திராசவை பாதசாரி கடவையில் கடந்து சென்ற முப்பத்தேழு வயதுடைய பெண்ணோடு அவரது கார் மோதியது. இந்த மோதலின் காரணமாக அந்த பெண் கீழே விழுந்ததாகவும் மோதல் மற்றும் விழுந்ததன் விளைவாக அவர் பலத்த காயங்களை அடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்த அவசர மருத்துவ சேவையினர் காயமடைந்த பெண்ணை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இந்த விபத்தில் தொடர்புடைய காருக்கும் பல்லாயிரம் சுவிஸ் பிராங்குகள் மதிப்பிலான சேதம் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்தது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சென்ட் காலன் கண்டோனில் காவல்துறை மேற்கொள்கிறது. காலை நேரங்களில் போக்குவரத்து அதிகரிக்கும் பகுதிகளில், குறிப்பாக பாதசாரி கடவுகளில் வாகன ஓட்டிகள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியத்தை இந்த விபத்து மீண்டும் நினைவூட்டுகிறது. சுவிட்சர்லாந்து நாட்டின் ஆர்கோவ் கண்டோனில் உள்ள புரூக் நகரில் செயற்படும் குழந்தைகள் இல்லத்தில் ஏழு வயதுடைய ஒரு சிறுவன் உயிரிழந்த சம்பவம் அதிகாரிகளை கவலையடைய செய்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ள போதும் தற்போதைய நிலவரப்படி குற்ற செயல் இடம்பெற்றதற்கான எந்த அறிகுறியும் கிடையாது என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த மரணம் குறித்து ஆர்கோவ் கண்டோனின் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் ஆர்கோ பத்திரிகைக்கு தகவல் உறுதிப்படுத்தியுள்ளதோடு இந்த செய்தியை முதலில் எஸ் ஆர் எஃப் பிராந்திய செய்தி சேவை வெளியிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த சிறுவன் உதவி வசதிகளோடு இயங்கும் அந்த குழந்தைகள் இல்லத்தின் குடியிருப்பு குழுவில் வசித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆரம்ப கண்டறிதல்களின் அடிப்படையில் அந்த சிறுவன் தனியாக ஒரு அறையில் இருந்தபோது உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. சம்பவம் எவ்வாறு நிகழ்ந்தது என்பது குறித்து மேலதிக விவரங்கள் தற்போது வெளியிடப்படவில்லை. விசாரணை தொடக்க கட்டத்தில் இருப்பதால் மருத்துவ விவரங்கள் அல்லது சம்பவத்தின் துல்லியமான நடைமுறை குறித்து கருத்து தெரிவிக்க முடியாது என அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே அந்த குழந்தைகள் இல்லத்தின் நிர்வாகம் ஆழ்ந்த அதிர்ச்சியையும் வேதனையையும் வெளிப்படுத்தியுள்ளது. புரூக் குழந்தைகள் இல்ல அறக்கட்டளை நிர்வாக இயக்குநர் டேனியல் வால்ஃபுல் இதை ஒரு துயரமான விபத்து என்றார். விசாரணை முடியும் வரை பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் தனியுரிமையை மதித்து மேலதிக விவரங்கள் வெளியிடப்பட மாட்டாது என்றார். புரூக் நகரில் செயற்படும் இந்த குழந்தைகள் இல்லத்தில் பல குடியிருப்பு குழுக்களும் வெளிப்புற வசிப்பிடங்களும் அவசர தங்குமிடங்களும் உள்ளன. சமூக ரீதியாக சிரமமான பின்னணியிலிருந்து வரும் குழந்தைகள், பெற்றோர் ஆதரவின்றி வாழும் இளைஞர்கள் ஆகியோருக்கு இங்கு பராமரிப்பு அளிக்கப்படுகிறது. கூடுதலாக ஒரு சிறப்பு நாள் பள்ளியும் இந்த நிறுவனம் மூலம் நடத்தப்படுகிறது. இந்த குழந்தைகள் இல்லம் ஆர்கோ கண்டோனில் பல்வேறு சமூக பராமரிப்பு அமைப்புகளை நடத்தும் புரூக் குழந்தைகள் இல்ல அறக்கட்டளையின் ஒரு பகுதியாகும். இந்த துயர சம்பவம் குழந்தைகள் பராமரிப்பு நிலையங்களில் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து மீண்டும் கவனம் செலுத்த வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.